வணக்கம் மக்களே. இன்றைய தலைவர் Adolf Hitler. உலக வரலாற்றில் மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய நபர் ஹிட்லர். அவர் வாழ்ந்த காலமும் அவரது செயல்களும் உலகின் அரசியல், பொருளாதாரம், மனித வாழ்க்கை அனைத்திலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின. சுருக்கமாக ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதில் பிறந்தவர். ஜெர்மனியின் நாசி கட்சியின் தலைவர். இரண்டாம் உலக போரின் முக்கிய காரணம். ஹாலோகாஸ்ட் என்னும் கொடூர படுகொலையின் மூளையாக அறியப்பட்டவர். பிறப்பு மற்றும் ஆரம்ப வாழ்க்கை ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று வரை. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது ஏப்ரல் இருபது ஆஸ்திரியாவின் பிராவ்னாவ் ஆம் இன் என்ற சிறிய நகரத்தில் பிறந்தார். தந்தை அலாய்ஸ் ஹிட்லர் ஒரு கடுமையான சுங்க அதிகாரி. தாய் கிளாரா ஹிட்லர் மிகுந்த அன்பும் பாசமும் காட்டுபவர். சிறுவயதில் சாதாரண மாணவன். ஓவியம் மற்றும் கலை மீது அதீத ஆர்வம் கொண்டவர். வியன்னாவில் கலைக்கல்லூரியில் சேர விரும்பினார். ஆனால் இருமுறை மறுக்கப்பட்டார். வேலை இல்லாமல் வறுமையில் அரசியல் சிந்தனைகள், அதாவது ஜெர்மனி தேசியவாதம் மற்றும் யூதர்களின் எதிர்ப்பு அதிகரித்தது. முதல் உலகப் போரின் அனுபவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை. ஜெர்மன் இராணுவத்தில் தன் ஆர்வத்துடன் சேர்ந்தார் ஹிட்லர். முன்னணி போரில் தபால்காரராக பணியாற்றினார். இருமுறை காயமடைந்தார். தைரியத்திற்காக அயன் கிராஸ் விருது பெற்றார். போரில் ஜெர்மனி தோல்வியடைந்தது. இதனால் ஹிட்லரின் மனதில் ஜெர்மனியை யூதர்களும் அரசியல்வாதிகளும் துரோகம் செய்தார்கள் என்ற நம்பிக்கை வலுத்தது. நாசி ஆட்சி மற்றும் கொள்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரை பெரிய மாற்றங்கள். அரசியல் எதிரிகளை சிறையில் அடைத்தார். யூதர்கள் மீது சட்டங்களை விதித்தார். பொருளாதாரத்தை மேம்படுத்த சாலைகள், தொழிற்சாலைகள், ஆயுத உற்பத்தி கிடங்குகளை அதிகரித்தார். பிரச்சார அமைச்சர் ஜோசப் கெர்பல்ஸ் ஊடகம் முழுவதும் நாசி சிந்தனைகளை பரப்பினார். ஹிட்லர் யூத் இளைஞர்கள் தேசியவாதம் போருக்கு தயாராக்கியது. இராணுவத்தை பெரிதும் வளர்த்தார். வெர்சேல்ஸ் ஒப்பந்தத்தை மீறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பெர்லின் ஒலிம்பிக்ஸ், இது ஜெர்மனியின் வலிமையை உலகிற்கே காட்டியது. யூதர்கள், சிப்சிகள், மாற்றுத்திறனாளிகள் மீது தாக்குதல் அதிகரித்தது. கிறிஸ்டல் நாச் யூத கடைகள், சினகாக்கள் அழிக்கப்பட்டது.
இரண்டாம் உலகப்போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் போலந்தின் மீது படையெடுப்பு இரண்டாம் உலகப் போரின் தொடக்கம். ஆரம்ப வெற்றிகள் என்னவென்றால் Poland, France, Norway, Netherlands, Belgium. இங்கிலாந்தை கைப்பற்ற முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று சோவியத் யூனியன் மீது தாக்குதல். ஆரம்பத்தில் வெற்றி, பின்னர் தோல்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ஜப்பான் பியர்ஸ் ஹார்பர் மீது தாக்குதல். அமெரிக்க போரில் சேர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி மூன்று வரை ஸ்டாலின்கிராட் போரில் ஜெர்மனிக்கு பெரிய தோல்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு கூட்டணிகள் நார்மண்டி வழியாக பிரான்சில் நுழைந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் சோவியத் படைகள் பெர்லினை அடைந்தனர். ஹாலோகாஸ்ட் ஹிட்லரின் மிக கொடுமையான குற்றம். சுமார் ஆறு மில்லியன் யூதர்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டார்கள். கார் சேம்பர், செறிவூட்ட கூடங்கள். யூதர்களுக்கு அப்பால் சிப்சிகள், ரஷ்யர், போலிஷ், மாற்றுத்திறனாளிகள், அரசியல் எதிரிகள் ஆகியோரும் கொல்லப்பட்டனர். உலக வரலாற்றில் மிகப்பெரிய மனித இனப்படுகொலை. ஹிட்லரின் மரபும் தாக்கமும். ஹிட்லர் உலக வரலாற்றில் எதிர்மறையான அடையாளம். அவரது செயல்கள் கோடிக்கணக்கான உயிர்களை பலி கொடுத்தது. எந்த அளவிற்கு ஒரு தலைவர் ஆட்சியை தவறாக பயன்படுத்தினால் உலகம் எப்படி துன்புறும் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணம். இன்று கூட அவரது பெயர் கொடுமை, இனவாதம் ஆகியவற்றின் அடையாளம். இறுதி நாட்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து பெர்லின் முற்றுகை. ஹிட்லர் நிலத்தடி பங்கரில் ஒளிந்தார். முப்பது ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஹிட்லர் தற்கொலை செய்து கொண்டார். மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஜெர்மனி சரணடைந்தது. ஹிட்லரின் வாழ்க்கை நமக்கு ஒரு பாடம் சொல்கிறது. அதிகாரம், வன்முறை, வெறுப்பு ஆகியவை மனித குலத்தை அழிவிற்கு தள்ளும். அமைதி, சகிப்புத்தன்மை, ஜனநாயகம் ஆகியவை மட்டுமே மனிதர்களின் நலனுக்கான பாதையாகும்.
இவ்வளவு நேரம் பார்த்தது ஹிட்லரின் வாழ்க்கை வரலாறு. அதிகாரம், பேராசை, போர் இவை அனைத்தும் மனித குலத்தை எவ்வாறு அழிவின் பாதைக்கு கொண்டு சென்றன என்பதை அவர் வாழ்க்கை நமக்கு சொல்லித் தருகிறது. வரலாற்றை அறிதல் என்பது கடந்த காலத்தை மட்டும் தெரிந்து கொள்வது இல்லை, அது நம்முடைய எதிர்காலத்துக்கு ஒரு பாடமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா sajin vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.